கிரிவலம் போக முடியவில்லை என்றால், ஒருவேளை இப்பிறவியில் ஒரே ஒரு முறை கூட அண்ணாமலையாரை கிரிவலம் வராமல் வாழ்ந்துவிட்டால் நமது வாழ்க்கையில் என்ன நடக்கும்? போன 4 பிறவிகளில் செய்த பாவ புண்ணியத்தை மட்டுமே அனுபவிக்க இப்பிறவி செலவாகிவிடும். போன 4 பிறவிகளில் செய்த புண்ணியங்கள் தான் பெற்றோர், உடன் பிறந்தோர், வாழ்க்கை துணை, வாரிசுகள், சொத்துக்கள், படிப்பு, புகழ், வருமானம், லாபம், பெருமை, பிரபல யோகம் என்று கிடைக்கின்றன. அதே போன 4 பிறவிகளில் செய்த பாவங்கள் தான் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி காலத்தில் எதிர்கொள்ளும் நோய்கள், அவமானங்கள், கடன், வம்பு வழக்குகள், மாந்திரீகத்தால் யாருக்காவது அடிமையாக இருத்தல், விரக்தி மனப்பான்மை, தற்கொலை எண்ணங்கள், ஏமாறுதல், துரோகத்தால் துவண்டு போகுதல், பணம் இருந்தும் சாப்பிட முடியாமல் தவித்தல், சுய இன்பத்தால் உடல் நலத்தை சீரழித்தல், ஆங்கில மருத்துவத்தினால் உண்டாகும் பக்க விளைவுகள், விபத்துகளால் உண்டாகும் உடல் உறுப்பு சேதாரம், தெய்வங்களை பழித்து பேசுதல் அல்லது கேலி செய்தல், அதன் மூலமாக மேலும் பல கொடூரமான பாவ வினைகளை உருவாக்கிடுதல் போன்றவைகள் உண்டாகின்றன.